வணக்கங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த ஜாதக அமைப்பு இருந்தால் நிரந்தர வருமானம் உண்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக நான் நிறையா, அது சொல்லப்போனால் இந்த போன வாரத்துலேருந்து பார்க்கக்கூடிய அனைத்து ஜாதக அமைப்பில் ஒரு பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்கம்மு, ஒரு மாதமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 10 லட்சம் வரக்கூடிய இன்கம் இருக்கிறவங்கள தான் நான் பார்த்துட்ருக்கேன். அவங்க எல்லாத்தோட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, சார் டைம் எப்படி இருக்குது, அடுத்த வரக்கூடிய வருடங்கள் எனக்கு எப்படியுமே இந்த இது இன்கம் குறையாதுல இப்படியே வரும்ல அப்படிங்கிறதான் அவங்க வந்து முதல் கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா, எந்த அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து என்ன பிஸ்னஸ் வேணால் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இது வந்து என்னென்னா, இவங்களுக்கு இந்த செக்டார் தான் நல்லாயிருக்கும், அந்த செக்டார் தான் நல்லாயிருக்குங்கிறத தாண்டி அவங்க எந்த பண்ணாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக லாபம் மட்டுமே. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஸோ அப்பேற்பட்ட ஜாதகத்தை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு எப்பவுமே மெயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 விஷயத்தை நம்ம பார்க்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சனி, அப்புறம் குரு, சுக்கிரன். ஸோ இந்த மூணோடையும் வந்து பார்த்திங்கன்னா கேது சேரக்கூடாது ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த 3 பிளானட்டோடையும் கேது சேரக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த ரூல் இருந்தாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 95% உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல இன்கம், ஒரு தொழில் மூலிமா இவங்களுக்கு இன்கம் எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு இதுனா, நம்ம ஃபஸ்ட்டு சனியை பார்த்துட்டு அதுலேயே டிக்கெட் எடுத்துக்கலாம். என்னென்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சுக்கிரன், அது நெருங்கிய பாகையில் இருக்கிறது சனி கூட. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரியன், அப்புறம் புதன். இந்த 3 அமைப்பும் இப்படி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து 500% இவங்க லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே எந்த தொழில் தொட்டாலும் இவனுக்கு மட்டும் என்ன பண்ணாலும் ப்ராஃபிட்டாகவே இருக்குப்பா, என்ன தொழில் தொட்டாலும் சூப்பராக இருக்குது. போன வாரம் என்ன பெயிண்ட் கடை ஆரம்பித்தான், இந்த வாரம் இந்த வருஷம் மளிகை கடை ஆரம்பிச்சிட்டான், அடுத்த வருஷம் வந்து டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற ஜாதக அமைப்பு தான் இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்து வந்து நம்ம எந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சேம் அதே சனியோட நீங்கள் வந்து என்ன வெறும் சுக்கிரன் மட்டும் இருந்தாலும் சேம் நான் முன்னாடி சொன்ன பலனே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது கூட ராகு இருந்தால் அது ரொம்ப பிரம்மாண்டமாக போயிடும், ஒரு பெரிய அளவில் பிரபலமாகி அவருக்கு சம்பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் போயிடும். மெயினாக நடிகர்களுக்கு எல்லாமே நீங்கள் இதை தான் பார்ப்பீங்க. நடிகர்கள்னால் யார் நிலச்சி நிற்கிறாங்களோ, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் நிலச்சி நிற்கிறாங்கன்னா சனி சுக்கிரன் ராகு இல்லாமல் அவங்களால நிலச்சி இருக்க முடியாது. அப்படி இல்லைன்னா சுக்கிரன் கூட ராகு இல்லைன்னா நிலச்சி நிற்க முடியாது. சார் ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது சார், என்ன சார் இத்தனை சொல்கிறீங்க அப்படின்னா, சிம்பிள் ரூலாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. சனி கூட சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல லாபம் வரும். எந்த காலகட்டம் சார் அதிகமாக லாபம் வரும்னா, சுக்கிர திசையிலையோ சனி திசையிலையோ அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகிற அளவுக்கு சம்பாரிச்சிருவாங்க. ஸோ இந்த கான்செப்ட் மட்டும் நம்ம எப்போவுமே புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 லட்சம் ஒரு தட்டுப்பாடு இருக்கனால இன்னொரு சைட்லேருந்து ஒரு 5 லட்சம் பணம் வரும். அது எப்படி வரும் ஏது வரும்லாம் தெரியாது, பணம் வந்துடும் உங்களுக்கு ஏதோ ஒரு மூலியமாக. அட இங்கே என்னடா இது இப்படி ஆகிட்டுருக்கேன்னு நினைக்கும் போது டப்புன்னு ஒரு நல்ல பிஸ்னஸ் நல்லா போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்கம் வரக்கூடிய ஜாதக அமைப்பு சனியோட சேர்ந்த சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நல்ல உச்சகட்டமாக ஒரு 10 வருஷ பீரியடில் வந்து என்னென்னா 10 லட்ச ரூபாலேருந்து 10 கோடி வரைக்கும் போயிட்டார்னா அடுத்து தான் நம்ம இந்த ரேஞ்சுக்கு பார்க்கணும். குரு சுக்கிரன், இது கூட சூரியன், இது கூட சூரியன், புதன், புதன், இந்த ரெண்டு அமைப்பு இருந்து இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனி கூட சுக்கிரனு, குரு கூட சூரியன் புதன், சுக்கிரனோட சூரியன் புதன். இல்லை இந்த புதன் கூட வேண்டியதில்லை, இந்த கடைசியில் இருக்கிறது இதை கூட நம்ம அடிச்சிடலாம். இது ரெண்டும் சூரியனோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனாலே இந்த ஜாதகர் கண்டிப்பாக கோடீஸ்வரராக தான் இறப்பார், எழுதி கொடுத்துடலாம். அது இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக போகும், இந்த டைமில் நல்லா இருக்காது அப்படிங்கிறத எக்ஸாக்டாக சொல்லிடலாம். ஸோ நேற்றுக்கு அப்படி தான் ஒரு ஜாதகம் நம்ம பார்த்துருந்தோம். என்ன பார்த்துருந்தோம்னா, நான் சொன்ன கான்செப்டில் ஒரு 20% அவருக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சனி கூட சுக்கிரன், அப்புறம் சூரியன், அப்புறம் புதன். சரிங்களா? ஸோ இப்போ அவருக்கு நடந்துகிட்ருக்கிறது சனி திசை 2016 16 17ன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். ஸோ சொன்ன அவருக்கு வந்து என்னென்னா நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சில டைம் சரி இருக்காது, இருந்திருக்காது. உங்களுடைய 2016 to 17 தான் உங்கள் லைஃப் வந்து நல்லா பீக்காக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இதாக நீங்கள் கண்டிப்பாக ஒரு வேறு லெவலில் வந்திருப்பீங்க, தொட்டதெல்லாம் பொண்ணாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ வந்து அவருக்கு வந்து என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் ஒரு 7 லட்ச ரூபாவில் ஆரம்பித்த தொழில் இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெட் பிஸ்னஸோடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டுமே வந்து ஒரு 13 கோடி ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. 1 இயர் வருமானம் மட்டும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 crore to 2 crore கிட்ட அவருக்கு வந்து ப்ராஃபிட். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அமைப்பு, இந்த திசையோ இந்த திசையோ இந்த திசையோ இந்த திசையோ இந்த ஒரு 4 திசையிலையும் அவருக்கு எப்பவுமே ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான். ஸோ அப்போ அவருக்கு எந்தெந்த டைம்லலாம் ஃபாலோ ஆகும், அப்போ நீங்கள் என்னென்ன பண்ணிக்கணும், எந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் பிளான் பண்ணணுங்கிறது எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் நீங்கள் எப்போவுமே உங்களை பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா சனி சுக்கிரன் இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. எதுனாலும் போல்டாக எதில் வந்தாலும் அடிக்கலாம். பட் அந்த திசை மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க தொழில் மூலியமாக எப்பவுமே ஏதோ ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன தான் லாக்டவுன் போட்டாலும் சரி, என்ன இழுத்து மூடினாலும் சரி, அவங்களுக்கு மாத வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இதில் இவருக்கு இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் முன்னாடி சொன்னவருக்கு அவருக்கு வந்து ரெண்டல் இன்கமும் வருது. புரியுதுங்களா? ஸோ ரெண்டல் இன்கம் வருது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஏதோ சீட்டு பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
பெட்ரோல் பங்க்கு, இந்த மாதிரி வந்து மல்டிபிள் இதுலேருந்து அவருக்கு பணம் வருது. ஸோ இதுதாங்கிறது இல்லை, இன்னும் அவர் கேட்டால் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம் அவருக்கு வர்றது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அவருக்கு வந்துகிட்டு இருக்கிற அமைப்பு தான் அந்த சனி. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தொழில்காரகனாகிய சனி மட்டும் நம்ம எப்பவுமே மெயினாக பார்க்கணும். புரியுதுங்களா? ஒரு முதலீடு போட்டாலே லாபம்னு வந்து பார்த்திங்கன்னா சனி நல்லா இருந்துட்டால் ஃபஸ்ட்டு போதும். அப்புறம் குரு சுக்கிரன், இது ரெண்டும் பார்த்துட்டாலே வேலை முடிஞ்சு. ஏன்னா சனி நல்லா இருந்தாலே 10ஆம் இடம் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும் முக்கால்வாசி ஜாதகத்தில். புரியுதுங்களா? அதில் சனி இந்த அளவுக்கு இருந்துட்டு 10ல் ராகு இருக்கிறவங்க தான் பிரபலமாகறாங்க. எப்படின்னா சோசியல் மீடியா இந்த மாதிரியான இடத்துல வந்து பிரபலமாகி அதில் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ அமைப்பு. ஸோ இந்த வீடியோ பதிவு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.